ஹல்லேலூயா. நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவில் மிகவும் எனக்கு பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாட்களிலும் கர்த்தர் தந்திருக்கிற ஒரு மகத்துவமான ஒரு செய்தியை உங்கள் மத்தியில் கடந்து வர இருக்கிறேன். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். பிள்ளைகள் மட்டுமல்ல, இப்போ புத்திரராய் மாறும்படிக்கு தேவன் ஒரு வார்த்தையை நமக்கு கொடுக்கிறார். தேவனுடைய ஆவியினாலே வழி நடத்தப்படுகிற அனுபவம் நம்முடைய சுய ஆவியினாலே அல்ல, தேவனுடைய ஆவியினாலே. அந்த நடைமுறை எப்படி இருக்கும், அல்லது ஏன் தேவனுடைய ஆவியினாலே நாம் நடத்தப்பட வேண்டும் என்று பார்ப்பீர்களே ஆனால், 143ஆம் சங்கீதத்தில் 10ஆம் வசனத்தில் விதமாய் பார்க்கிறோம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். நாம் ஏன் அப்படி நடத்தப்பட வேண்டும் என்பதை குறித்து உங்கள் மத்தியில் கடந்து வருகிறேன். தேவனுடைய ஆவி உள்ளிருந்து வழி நடத்தினா தான் தேவனுக்கு பிரியமானதை நாம் செய்யும்படிக்கு நமக்கு அவர் போதிப்பார். நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செவ்வையான வழியிலே நடத்துவாராக. பார்த்தீங்களா? செவ்வையான வழி, மாம்சத்தின் வழி அல்ல, ஆவிக்குரிய வழி. ஆவிக்குரியவைகளை அறிந்து ஆவிக்குரியவைகளை செயல்படும்படி தேவனுக்கு அடுத்தவைகளையே நாம் நாடி தேடி அதை செய்யும்படிக்கு செவ்வையான வழியிலே அவர் வழி நடத்துவார். நீதிமொழியில் 8:20 பார்ப்பீர்களே ஆனால், என்னை சிநேகிக்கிறவர்கள், இந்த பரிசுத்த ஆவியை, தேவனுடைய ஆவியை சிநேகிக்கிறவர்கள், அவர் ஞானத்தின் ஆவியாய் நமக்குள்ளே கடந்து வருகிறார். மெய்ப்பொருளை சுதந்திரிக்கும்படிக்கு, மெய்ப்பொருள் என்றால் சத்தியம். அந்த மெய்ப்பொருள் உலகத்தில் இல்லை. அவர் உலகத்தின் அதிபதி எல்லாருடைய மனக்கண்ணையும் குருடாக்கி வச்சிருக்கிறார் காணக்கூடாதபடிக்கு. ஆனால் நாமோ அந்த மெய்ப்பொருளை சுதந்திரிக்கும்படிக்கு கண் திறக்கப்பட்டவர்களாய், செவிகள் திறக்கப்பட்டவர்களாய், தேவனுடைய ஆவியினாலே வழி நடத்தப்பட்டவர்களாய் இருக்கும் பொழுது இந்த மெய்ப்பொருளாகிய சத்தியத்தை அறிந்து அதை சுதந்திரித்து கொள்ளும்படிக்கு அவருடைய களஞ்சியங்களை நான் நிரப்பும்படிக்கும். அவருடைய களஞ்சியங்கள் என்று சொன்னால் உள்ளான மனுஷனில் இருக்கிற ஆத்துமா, ஆவி, இருதயம், மனதாகிய களஞ்சியங்களில் இந்த நீதியின் கனிகளாலே நிரப்புண்டவர்களாய் காணப்படும்படிக்கு, நிறைக்கும்படிக்கு இந்த தேவனுடைய ஆவியினாலே நாம் வழி நடத்தப்பட வேண்டியது இருக்கிறது.
ஏசாயா 48 அதிகாரத்தில் 17ஆம் வசனம், உனக்கு பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. தேவனுடைய ஆவியினாலே வழி நடத்தப்பட்டால் ஒழிய இதை அறிந்து கொள்ள முடியாது. உன் ஆத்மாவுக்கு பிரயோஜனம் உள்ளதை அவர் போதிப்பார். அந்த பிரயோஜனம் இல்லாதவைகள் வராது. உன் ஆத்மாவுக்கு பிரயோஜனம் உள்ளது, உன் இருதயத்துக்கு பிரயோஜனம் உள்ளது, உன் ஆவிக்கு பிரயோஜனம் உள்ளது, உன் மனதுக்கு, உள்ளான மனுஷனுக்கு பிரயோஜனமானதையே அவர் போதித்து வழி நடத்துவார். யோவான் 1:12 இதை வாசிப்பீர்களே ஆனால், இப்போது ஏன் அவர்கள் தேவனுடைய ஆவியினாலே வழி நடத்தப்படுகிறார்கள் என்று பார்ப்பீர்களே ஆனால், நாம் எல்லாரும் தேவனுடைய புத்திரராய் மாறும்படிக்கு விசுவாசம் உள்ளவர்கள் விசுவாசத்தினாலே ஆபிரகாமின் பிள்ளைகளாக இருக்கலாம். அது பெரிய காரியமே அல்ல. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறணும்னு சொன்னால் அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் உள்ள, வெறும் விசுவாசம் அல்ல, கிரியையோடு கூட உள்ள விசுவாசம். இயேசுவை நமக்குள்ளே ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்கத்தக்கதாய் தேவனுடைய ஆவியினாலே ஏவப்பட்டவர்களாய் இருப்போமேயானால், அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்துருக்காரு. நீங்கள் தான் ஆகணும். அதிகாரத்தை பெற்றுக்கொண்டீங்க. இப்போ அதிகாரம் கொடுக்கப்பட்டாச்சு. பிள்ளைகளாக இருப்பதும் பிள்ளைகளாக இல்லாமல் போவதும் அது உங்கள் கைக்குள்ளே இருக்குது. என்ன சொல்கிறாரு? இப்போது நாம் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகளாயிட்டோம் விசுவாசத்தினாலே இயேசுவை உள்ளே ஏற்றுக்கொண்ட போது. சரி, அடுத்து தேவனுடைய ஆவியினாலே வழி நடத்தப்படும் பொழுது என்ன நடக்கிறது என்று பார்ப்பீர்களே ஆனால், ஆவிக்குரியவைகளைத்தான் நாம் சிந்திப்போம், மாம்சத்துக்குரியவைகளை அல்ல. நல்லா கவனிங்க, இந்த அனுபவம் நமக்குள்ளே வரணும். ரோமர் 8:5 சொல்கிறாரு, அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளையே சிந்திக்கிறார்கள். சிந்திச்சா அதான் செயலில் வரும். அது மரணத்தில் ஒன்று தான் விடுவிக்கும், இச்சைக்குள்ளே கொண்டு போவோம், பாவத்துக்குள்ளே கொண்டு போவோம். ஆனால் தேவனுடைய ஆவியின்படி நடக்கிறவர்களோ ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். அந்த சிந்திக்க வைப்பார், அந்த சிந்தனையை கொடுப்பார். அது ஜீவனையும் சமாதானத்தையும் நமக்குள்ளே உண்டு பண்ணிடும். அல்லேலூயா. அறிந்து கொள்ளுங்கள். ரோமர் 8:16 சொல்கிறாரு, நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று. அப்போ அந்த நேரத்தில் தான் ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்க ஆரம்பிச்சிருவார். ஆவியின் சிந்தையில் நீங்கள் வந்துட்டீங்கன்னா, மாம்ச சிந்தையை விட்டுட்டு ஆவியின் சிந்தைக்குள்ளே நடக்க ஆரம்பிக்கும் பொழுது நம்முடைய ஆவியோடு கூட ஆவியானவர் சாட்சி கொடுக்கிறாரு. என்ன சாட்சி கொடுக்கிறாரா? நாம் தேவனுடைய பிள்ளைகளாயிட்டோம், ஆபிரகாமுடைய பிள்ளைகளாக இல்லை. இப்போ தேவனுடைய பிள்ளைகளாயிட்டோன்னு சாட்சி கொடுப்பாராம். இன்னும் சொல்கிறாரு அதிலே அடுத்த வசனத்தில், நாம் பிள்ளைகளானால் தேவனுடைய சுதந்திரரும், தேவனுக்கு அடுத்தவைகள்லாம் என்னென்ன உண்டோ தேவனுடைய பிள்ளையாயிட்டோம், அதற்கு சுதந்திரராக ஆடுறோம், ஆகிறோம். இன்னும் மேலாய் கிறிஸ்துவுடன் உடன் சுதந்திரராக மாறுறோம். இப்போ தான் கிறிஸ்துவை அறிகிற அறிவு நமக்குள்ளே வருகிறது. அவரோடு கூட அவருக்கு உடன் சுதந்திரர், அவருக்கு எதெல்லாம் சுதந்திரமாய் கொடுக்கப்பட்டதோ அதையெல்லாம் அனுபவிக்கும்படிக்கு நாம் அதில் கடந்து வருகிறோம். 2 கொரிந்தியர் 6:18 இப்படி சுதந்திரராய் ஆகிற அந்த அனுபவத்தில், அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு, அப்போ தான் ஏற்றுக்கொள்கிறாராம். நம்மை தேவனுடைய பிள்ளைகளாக தேவன் ஏற்றுக்கொள்கிற ஒரு அனுபவம், ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாக இருப்பேன். நல்லா கவனிங்க, நான் தேவனாக இருப்பேன்னு சொல்லலை, பிதாவாக இருப்பேன். பெற்றெடுத்த தகப்பேன் பிதாவாக இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் சொல்லுகிறார். சர்வ வல்லமை உள்ளவர். அவருக்கு நாம் எல்லாரும் பிள்ளைகளாக மாத்திரம் இல்லை, குமாரரும் குமாரத்திகளுமாக மாறிடுறோம். தேவனுக்குள்ளே நாம் குமாரனும் குமாரத்திகளுமாய் வளர்ந்துட்டோம்னு சொன்னால் அப்போ தான் அவருடைய வீட்டில் உள்ள சகலத்துக்கும் சுதந்திரவாளியாக மாறுறோம். பிள்ளைகளாக இருக்கிற வரைக்கும் இல்லை, சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது சுதந்திரராக இருக்க முடியாது. ஆகவே குமாரனும் குமாரத்திகளுமாய் வளர்ந்த நிலையில் எல்லாவற்றையும் நாம் சுதந்திரித்துக் கொள்கிறோம். கலாத்தியர் 3:26 சொல்கிறாரு, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே தேவனுடைய புத்திரருமாய் இருக்கிறீர்கள். குமாரன் குமாரத்திகள் இப்போ தேவனுடைய புத்திரராய் சிரேஷ்ட புத்திரபாகத்தையே நமக்கு ஒரு உள்ள கொடுத்துட்றாரு. சகலமும் நமக்கு சொந்தம். என்னுடையவைகள் யாவும் உம்முடையவைகள், உம்முடையவைகள் யாவும் என்னுடையவைகள்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்னது போல் நாமும் சகலத்தையும் சுதந்திரித்துக் கொள்கிறோம். ஹலோ, பூமியில் மற்ற ஜாதி ஜனங்க தேடுற மாதிரி என்னத்தையோ தேடிட்டு இருக்கீங்களப்பா. என்ன சுதந்திரம்? அழிவில்லாதது, நித்தியத்துக்குரியது, ஜீவனுக்கு அடுத்தது, நித்திய நித்தியமாய் தேவன் நமக்காக சம்பாத்தியம் பண்ணி வைத்திருக்கிற சகலத்துக்கும் நாம் சுதந்திரவாளியாக மாறுறோம். கலாத்தியர் 4:6 பார்ப்பீர்களேயானால், மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக. இந்த பிதாவை அப்பான்னு கூப்பிடுறீங்கப்பா, என்னப்பா உலகத்தில் வேறு எதையோ தேடிக்கிட்டு இருக்கிறோமே.
இன்னும் சரியாக மாம்சத்திலேருந்து ஆவிக்குரியவர்களாக நீங்கள் மாறலையா? தேவனுடைய பிள்ளையாக மாறலையா? தேவனுடைய குமாரரும் குமாரத்திகளுமா மாறலையா? தேடுங்க, கேளுங்க தேவ சமூகத்தில். ஆவியானவர் உங்களோட சாட்சி கொடுக்கலையா? உங்களை அப்பா பிதாவேன்னு அவர் கூப்பிட பண்ணியிருக்காரா? நீங்களா கூப்பிடுறீங்களா? ஹலோ, இதுதான் உங்கள் அனுபவத்தில் வரணும். அதான் சொல்கிறார், அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக அதற்குரிய தகுதி வந்துருது நம்ம மட்டத்தில். தேவன் தமது குமாரனுடைய ஆவியை, ஹலோ, தன்னுடைய குமாரனுக்குள்ளே என்ன ஆவியை கொடுத்து எப்படி வழி நடத்தினாரோ அதே குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களிலே அனுப்பினார். எவ்வளவு சத்தியமான வார்த்தை பாருங்கப்பா. கலாத்தியர் 5:16 பார்த்தீங்களா? பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள். இப்போதான் நீங்கள் ஆவிக்கேற்றபடி நடக்க ஆரம்பிப்பீங்க. இந்த அனுபவங்கள்லாம் உங்களுக்குள்ளே கடந்து வரும் பொழுதுதான் நீங்கள் பலனடைவீர்கள். பார்த்தீங்களா? அப்பொழுது மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாது இருப்பீங்க. இந்த காலத்தில் இல்லை, அந்த காலத்தில் மாம்ச இச்சைகளை எல்லாம் மேற்கொண்டுருவீங்க. கலாத்தியர் 5:18 சொல்கிறாரு, ஆவியினால் நீங்கள் நடத்தப்படுவீர்கள், ஆனால் நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. உங்கள்கிட்ட வந்து நியாயப்பிரமாணம் வந்து அதை செய்யாத இதை செய்யாதேன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பொய் சொல்லாத, களவு செய்யாத அப்படின்னு 10 கற்பனைகளை கட்டளைகளை எடுத்துகிட்டு வந்து உங்கள் முன்னால் நியாயப்பிரமாணம் வந்து நிற்க முடியாது. நீங்கள் அதுக்கு கீழானவர்கள் அல்ல, ஆவியின் பிரமாணத்துக்குள்ளே வந்துடுவீங்க, தேவ அன்புக்குள்ளே வந்துடுவீங்க. அப்பா பிதாவே என்று அழைக்கிற புத்திர சுவீகரணம் மாறினபடியினால். இன்னும் சொல்கிறாரு கலாத்தியர் 5 அதிகாரம் 22-23 பார்ப்பீர்களானால், ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இதெல்லாம் உள்ளே வந்துடும். இதுக்குள்ளே இருப்பீங்க. இதை எதோ கொஞ்சம் கொஞ்சமாக அவற்றை கேட்டு கேட்டு பெற்றுக்கொள்கிறது அல்லப்பா. நீங்கள் உள்ளேருந்து அனுபவிக்கிற அனுமானம் வேணும், உங்களுக்குள்ளே உண்டாகணும். அதை நீங்களாக தேவ சமூகத்தில் வளரும் பொழுது, பிள்ளையாக இருந்தால் போதாது, புத்திரராய் மாறணும், குமாரனுடைய ஆவிக்குள்ளே கடந்து வர்ற அனுபவம் வரணும். இன்னும் சொல்கிறாரு, இப்படிப்பட்ட வேலுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றும் இல்லை. கலாத்தியர் 5:24 இப்படி கிறிஸ்துவின் உடையவர்கள், கிறிஸ்துவின் ஆவியை உடையவர்கள், குமாரனுடைய ஆவியை உள்ள உடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் அவரோடு கூட சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். வெறும் வார்த்தை இல்லைப்பா, அனுபவத்தில் வரும். இதுதான் வளர்ச்சி, ஆவிக்குரிய வளர்ச்சி. இன்னும் சொல்கிறார் 1 யோவான் 3:1, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறதுனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியலை, அதனால் நம்மையும் அது அறியாது. உலகத்தை பார்க்காதீங்க. உலக காரியங்களில் துன்மார்க்குடைய ஆலோசனை, பாவிகளுடைய வழி, பரியாசக்காரரை பார்க்கணும் அவசியம் இல்லை. இன்னும் சொல்கிறார், புல்லு கொப்பாக இருக்கிற மனுஷனை நீ பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெளிப்படுத்தல் 21:7 ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான். ஹலோ, பிதாவிடத்தில் இருக்கிற எல்லாவற்றையும், குமாரிடத்தில் இருக்கிற எல்லாவற்றையும், பரிசுத்த ஆவியிடத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் அவர் பகிர்ந்து கொடுப்பார். உனக்கு தேவைக்கு தேவையான நேரங்களில் என்னென்ன வேணுமோ, ஆதியில் நம்ம பிதாக்களோடு இருந்தது போல் இல்லை, குமாரனோடு இருந்தது போல் இப்பொழுதெல்லாம் அவர் செய்து முடிப்பார். நான் அவன் தேவனாக இருப்பேன், அவன் என் குமாரனாக இருப்பான். அல்லேலூயா. ஆகவே தான் இந்த காலத்தில் இந்த காரியத்தை பார்த்தோம். தேவன் பெரிய காரியத்தை நமக்கு வைத்திருக்காருப்பா. ஆசீர்வாதமாக இருப்பீங்க. தேவனுடைய ஆவியினாலே யாரெல்லாம் வழி நடத்தப்படுகிறீர்களோ அவர்கள் எல்லாரும் தேவனுடைய புத்திரராய் இருப்போம். அந்த அனுபவத்தை தேவன் கொடுத்துருவார். சகலத்தையும் ஜெயிச்சிருவோம், சகலத்தையும் நாம் பெற்றுக்கொள்வோம். ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஜெபம் பண்ணுவோம். கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் இப்பொழுது உங்கள் மத்தியிலே கடந்து வருகிறோப்பா. தகப்பனே, நம்முடைய பிள்ளைகள் கேட்ட வசனத்தின்படி பிள்ளைகளாய் இருந்து மாத்திரமல்ல, வளர்ந்து குமாரரும் குமாரத்திகளுமாய் மாறி சகலத்தையும் சுதந்திரித்து கொள்ள இந்த நாட்களிலே தேவன் அந்த ஞானத்தின் ஆவியை இன்னும் அதிகமாய் பிள்ளைகளுக்கு கொடுத்து உதவ வேண்டுமாய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, பலப்படுத்தும், ஆவிக்குரியவர்களாக இன்னும் வளமாய் பெருக உதவி செய்யும், முற்றிலும் காத்துக்கொள்ளும். பிள்ளைகள் இருதயத்தில் காணப்படுகிற எல்லா வித பயத்தையும் எடுத்து போடும், வியாதியை நீக்கி போடும், முற்றிலும் காத்துக்கொள்ளும். கர்த்தரும் அருமரட்சகருமான இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
For contact Evangelist KP John David, Door of the Light Ministries, Kovilpatti, 628502. Phone number 7200620090, 8072148809. Bank details: State Bank of India, Kovilpatti. Account number 11017795101. Branch code 00859. IFS code SBIN0000859. MICR code 627002011. SWIFT code SBININBB469.